மேடம், இந்த அக்கவுண்ட் ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் டைப் பண்ணி தரீங்களா? மேடம், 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 என்னாச்சு மேடம்?
யாரோ ஒரு பொறுக்கி ராஸ்கல் ஒரு பேப்பர் முழுக்க உமா உமான்னு என் பேரை டைப் அடிச்சு வச்சிருக்கான் சார்.
ஆபீஸ்னா நாலு பேர் நாலு விதமா தான் இருப்பாங்க.
Black God.
ஆபீஸ்னா நாலு பேர் நாலு விதமா தான் இருப்பாங்க. ஆபீஸ்னா நாலு பேர் நாலு விதமா தான் இருப்பாங்க.
Scoundrel.
ஆபீஸ்னா நாலு பேர் நாலு விதமா தான் இருப்பாங்க.
Cashier sir, cashier sir.
என்ன ஆச்சு மேடம்?
அந்த பொறுக்கி ராஸ்கல் தினம் தினம் என் பேரை டைப் அடிச்சு அலுத்து போயிட்டான் போல இருக்கு. இன்னைக்கு பாருங்க, ஒண்ணுமே டைப் அடிக்கல.
எப்படி டைப் அடிக்க முடியும் மேடம்? அந்த பொறுக்கி ராஸ்கலுக்கு
இன்னைக்கு நகைச்சுத்தி.
வாங்க சார் வாங்க. ஏன் சார் லேட்டு? நூன் ஷோக்கு டிக்கெட் கிடைக்கலையா? போங்க, போய் உங்க சீட்ல உட்காருங்க. என்னப்பா பாடத்துல சந்தேகமா?
நம்ம ராஜசங்கர் இருக்கானே.
யாரு?
நான் தான் சார்.
என்னப்பா?
சார், அவன் இதே காலேஜில் படிக்கிற புஷ்பாவை உயிருக்கு உயிரா காதலிக்கிறான் சார். அவளும் இவனை காதலிக்கிறா சார்.
Useless fellow. Sit down. உட்காரியா.
சார், அந்த பொண்ணுக்கு அவ சம்மதம் இல்லாம இன்னும் அரை மணி நேரத்துல நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. அதை எப்படியா தடுத்து நிறுத்துறேன் சார்.
நோ, இது என்ன காலேஜா இல்ல லவர்ஸ் பார்க்கா? உட்காரியா, உட்காரியா, சிட் டவுன்.
உங்க அனுமதியோட போனா எங்களுக்கும் மரியாதை, உங்களுக்கு மரியாதை.
உட்காரியா, sit down, sit down, sit down. உட்காரியா.
சங்கர், இன்ஸ்பெக்டர் சார் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க.
God bless you.
அப்பா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கம்மா.
இனிமே நீ எனக்கு பொண்ணும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல.
அவர் கிடக்காரு, பிரின்சிபல் சார் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க.
ஆஸ் எ பிரின்சிபல் இந்த காலேஜோட கௌரவம் தான் எனக்கு முக்கியம். ஒரு ப்ரொஃபசர் கிளாஸ்ல பாடம் நடத்திட்டு இருந்த போது அவரோட பர்மிஷன் இல்லாம வெளியே வந்த தப்புக்காக உங்க எல்லாரையும் ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்றேன்.
எக்கா
பசிக்குதே பசிக்குதே,
தாயே, பாலும் பழமும் வேணாம் தாயே,
பசிக்கு சோறு இருந்தா போதும். அக்கா பசிக்குதே தாயே பசிக்குதே.
எக்கா பசிக்குதே தாயே, பசிக்குதே ஏக்கா பசிக்குதுக்கா. ஐயா அக்கா மன்னிச்சிட்டாங்க. போறண்டா அக்கா என்ன புள்ளையாரா? உட்கார்,
டேய் பல்ராமா, உங்க அக்காவை சிரிக்க வீடா.
சிரிக்க வச்சிருவோம். உன்னை காலையில இருந்து சஸ்பெண்ட் பண்ணும்போது வழக்கமா ஒரு டைலாக் விடுவியே, அதை சொல்லு, ரொம்ப சிரிப்பு வரும்.
சுமாரா. அக்கா, இன்னைக்கு நான் உன் கண்ணுக்கு அயோக்கியனா தெரியலாம். ஆனா பாரு, ஒரு நாளைக்கு இவன் நம்ம கிருஷ்ணனா அப்படியே நீ மூக்குல விரல வைக்கிற மாதிரி நான் முன்னுக்கு வருவேன். கையிலேயே சம்பாதிப்பேன், பங்களா வாங்குவேன், கார் வாங்குவேன்,
என்ன காரா
அன்னைக்கு தேதியில எந்த கார் சொந்தக்கார கார் சாவியை விட்டு போறானோ அந்த கார் தான்.
இது மாதிரிலாம் பேசினீங்க அக்கா இன்னும் அழுதுருவாங்க. எந்த காரா?
சொந்தமா கார் வாங்குவேன்.
ஓ
அக்கா, பின் சீட்டு ஃபுல்லா உனக்கு தான், அதுல ஒய்யாரமா படுத்துட்டு வரலாம்.
டேய் மாமா, நான் எங்கடா?
முன் சீட்டு மாமா.
முன் சீட்டா? அப்ப நான் தான் டிரைவரு.
மாமா என்ன டிரைவரா? அவர் ஓட்ட தெரியாதே.
அவர் என்ன டிரைவர் ஆனு, நான் கார் ஓட்டுவேன்.
ஓ
அவருடைய பக்கத்துல முன் சீட்ல உட்கார்ந்து ஆஹா நம்ம கிருஷ்ண கார் வாங்கிட்டான்னு ஆனந்த கண்ணீர் விடணும். அக்கா, நீ பின் சீட்ல ஒய்யாரமா படுத்துட்டு வரலாம்.
என்னடா அநியாயமா இருக்குது. நீ டிரைவர் சீட்டு, மாமா முன் சீட்டு, அக்கா பின் சீட்டு, நான் எங்க டிக்கிலியா?
ஐ, எங்க அக்கா சிரிச்சிட்டாங்களே, எங்க அக்கா சிரிச்சிட்டாங்களே.
எங்க அக்கா?
ஐயோ
பசிக்குதுக்கா. வாங்கம்மா வாங்க. சார் கூட்டியாந்துட்டேன்.
வாங்கம்மா வாங்க. என் பேரு சத்தியமூர்த்தி. நான் தான் இந்த பையனை 2 ஹவர் பர்மிஷன் கொடுத்து உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னேன். நீங்க தான் ராஜேஸ்வரி அம்மாவா?
ஆமாங்க.
உங்க வீட்டை உடனடியா ஜப்தி பண்ணணும்னு கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு.
தெரியுங்க.
அப்புறம் நீங்க ஏன் என்ன வந்து பார்க்கல?
இனிமே யார பார்த்து என்ன சார் பிரயோஜனம்?
ஐயையோ, உங்களுக்கு சட்டம் மட்டும்தான் தெரியும், இந்த சத்தியமூர்த்தியை பத்தி தெரியாது போல இருக்கு. நீங்க மட்டும் என்ன பார்த்து கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சுட்டா இந்த ஜப்தி விஷயத்தை 2-3 வருஷத்துக்கு தள்ளி போட்டுருவேன்.
அது எப்படி சார் முடியும்?
இங்க வேண்டாம், மத்தவங்க வேலை செய்யற இடம், நாம போய் தனியா பேசுவோம்.
பாத்தீங்களா, இப்படி அடிக்கடி ஒரு கையை நீட்டுறார் லஞ்சம் வாங்க. ஒரு நாளைக்கு 2 கையை நீட்ட போறார், விளங்க மாட்டீங்க. உன் மேனி அழகுக்கு என்ன காரணமா?
நம்ம வீட்டுல சீக்காப்படியை தவிர வேற என்ன இருக்கு?
ஓஹோ,
என்னாச்சு இன்னைக்கு? ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே சாருக்கு மூடு வந்தாச்சு.
நான் இன்னைக்கு உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு.
ஸ்கூட்டர்.
ஸ்கூட்டரா? 2 சக்கரத்துல போகுமே. திடுதுப்புன்னு ஸ்கூட்டருக்கு எங்க போறது? நாம தான் நடுத்தர வர்க்கமாச்சே. கொஞ்சம் யோசிச்சு சொல்லு.
வீடியோ.
வீடியோவா? ரேடியோ வாங்கவே நமக்கெல்லாம் கஷ்டமா? இன்னும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லு.
எனக்கு தங்க சங்கிலி.
நீ ரொம்ப உச்ச ஸ்தாயில இருக்க, இரு நானே சொல்லிடுறேன். இத பத்தியா? ரவிக்க துண்டே.
இந்த ரவிக்கு துண்டுக்குதான் கட்டி புடிச்சு கட்டில தள்ளி சஸ்பென்ஸா பேசுறீங்களாக்கும்.
ஏண்டி, ஒவ்வொரு புருஷனும் பொண்டாட்டியை கட்டி பிடிக்க வீடியோ ஸ்கூட்டர்னு வாங்கி கொடுத்தாதான் முடியும்னா இந்த நாட்டுல 100க்கு 99 பேர் சன்னியாசியாவே இருக்கணும். நீங்களும் கைப்படாத ரோஜாவாவே இருப்பீங்க. நாட்டுல ஜனத்தொகையே அதிகரிச்சிருக்காது. இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுமா? பத்தியா மிட்டாய் ரோஸ்.
போதும் உங்க தத்துவம். உங்க அக்கா கேட்டா மட்டும் கண்ணை மூடிக்கிட்டு நீட் நேரத்துல எல்லாம் கையெழுத்து போடுவீங்க. அது என்ன ஏதுன்னு கேளுங்க, 100 முறை சொல்லியாச்சு. உங்க மரமண்டையில ஏறவே இல்லை. என்ன வாங்கி கொடுத்திருக்கீங்க எனக்கு இது வரைக்கும்? 4 ஜாங்கிரி, 4 பீடா, இன்னும் சேர்த்து ஒண்ணுதான் பாக்கி.
கற்பகம், இந்த துணி
போதும் நிறுத்துங்க. இப்படியே உங்க காரியத்தை சாதிச்சுக்குவீங்க.
போதும் நிறுத்தி. Dappa நல்லா பாத்துக்க, பாத்துக்கடி.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஏன் இதை கேக்குறீங்க?
உன்னை கிழிக்க முடியலையே. இந்த ஓரம் அடிச்சா 4 கர்ச்சீஃப் ஆகும் எனக்கு.
சார், யார் சார் நீங்க? உங்களை தான். யார் சார் நீங்க?
சார் நீங்க யார் சார்? சார்
जी आप कौन है?
जी नहीं।
మీరు ఎవరండి? நீங்கள் யாரானோ? தாபு யாரும் எந்த பாஷையில கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்றாரே. ஐயா
நீங்க யாருன்னு சொல்லி போட்டு போங்க.
Excuse me, who are you please? ஐயா நீங்க யாரு ஐயா? ஐயா யார் சார் நீங்க?
ஆண்டாள்,
ஐயா
ஆண்டாள், நீ என்ன செய்யற? இந்த டைனிங் டேபிளை இந்த இடத்துல இருந்து எடுத்துடுற. நாம எடுத்துட்டு வந்திருக்கோமே டிவி, அத கொண்டு வந்து இந்த இடத்துல தான் வைக்கிற.
சார் டிவி விற்கிறவர் போல இருக்கு. நாங்க டிவி வாங்குறதா இல்லையே.
ஆண்டாள்,
சும்மாரியா, ஐயா பேசிட்டு இருக்காருல.
அப்புறம் அந்த டிவிக்கு வீடியோ கனெக்ஷன் கொடுக்குற. ஏன் இவங்கெல்லாம் வசதியா படம் பார்க்கற மாதிரி இந்த சேர்ஸ் எல்லாம் வரிசையா போடுற. இந்த ஜன்னலை திறந்து வச்சா வெளிச்சம் உள்ள வராதா?
ஆமாமா,
அதுக்கு நீ கர்டன் போடணும்.
சார் நீங்க யாருன்னு தெரிஞ்சா?
ஆண்டாள்,
ஐயா பேசும்போது யாரும் குறுக்க பேசக்கூடாது, ரொம்ப கெட்ட கோவம் வரும். சொல்லிட்டேயா, இனிமே யாரும் குறுக்க பேச மாட்டாங்க. பேசுவீங்க?
நான் சொன்ன காரியங்கள்லாம் இன்னும் 2 நிமிஷத்துல நடந்தாகணும். வெரி குட், செட்டப் எல்லாம் அமக்கலமா இருக்கு. நீங்க 2 பேரும் வெளியில போய் நில்லுங்க. சார், நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
பேரு பேரு நமச்சிவாயம், இந்த குடும்பத்தோட தலைவன்.
அப்படியா? அந்த சென்டர் சீட்ல போய் உட்காருங்க.
சார் யாருன்னு சொல்லவே இல்லையே.
ஆண்டாள் கேள்வி கேட்கிறாரே.
ஏ வேண்டாம்.
நமச்சிவாயத்தோட பொண்டாட்டி யாரு?
நான் தாங்க.
அவர் பக்கத்துல உட்காருமா? தம்பி நீ யாருப்பா சொல்லவே இல்லையே.
யார் நீ எங்க வீட்டுல வந்து அதிகாரம் பண்ற?
அப்படியா? பின்னாடி பாரு.
பின்னாடி என்ன எழுதி என்ன இடம்? ஐயோ,
ஆண்டாள் நீ வெளியில இருமா, அவசியம் ஏற்பட்டா உள்ள வரணும். உங்களுக்கெல்லாம் நான் ஒரு படம் காட்ட போறேன். படம் பார்க்கிற போது யாரும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்த விசில் அடிக்கிற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆமா சொல்லிட்டேன். வாய மூடிக்கிட்டு தான் படம் பார்க்கணும்.
கண்ணாவது திறந்திருக்கலாமா கூடாதா?
ஆண்டாள்
எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிடுறீங்க?
ரெடியா? ரெடியா? 1 2 4.
இப்போ நீங்க கேட்க போற கேள்விகளுக்கு பதில் சொல்ல நான் தயாரா இருக்கேன். கேளுங்க தாயே, கேளுங்கம்மா, கேளுங்க சார். தம்பி நீயாவது கேளுப்பா. பாப்பா நீ கூட கேட்க மாட்டியா?
அந்த கலர் டிவி நல்லா இருக்கே, என்ன விலை சார்?
ஏண்டி டிவிக்குள்ள நடந்ததை பார்த்து அலண்டு போய் உட்கார்ந்துருக்கிறோம், டிவி விலை கேக்குற?
சார், வெத்தலை போடுவீங்களா?
வெத்தலையா?
கும்பகோணம் வெத்தலை, கை சீவல், பன்னீர் போயில போடுங்க சார். அரும்பாக்கம் அக்பர் காலனி 67 நம்பர் வீடு, வெத்தலை போடுங்க சார்.
எடியாத, இங்க என்ன கள்ளக்கடத்தல பண்றாங்க? கோடு வேடெல்லாம் சொல்ற. அரும்பாக்கம் அக்பர் காலனி 67ஆம் நம்பர் வீடு. போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன், ஜாகிரதை. இங்க வேலை செய்யற எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், இந்த ஆபீஸ்ல சில லஞ்ச ஊழல் பெருச்சாலைகளோட அட்டகாசம் அதிகமாயிடுச்சு. அவங்க எல்லாம் லஞ்சம் வாங்குறத உடனடியா நிறுத்தி ஆகணும். இல்லைன்னா சிபிஐக்கு லெட்டர் எழுதி போட்டுருவேன். கண்டவன் என் டேபிளுக்கு வந்து லஞ்சம் கொடுக்குறான். போயா.
வாயா அரும்பாக்கம், இங்க வாயா. வாய் நம நமங்குது. ரெண்டே ரெண்டு கும்பகோணத்துல கூட டப்பாவோட. டேய் புளியங்கொட்டை, சாருக்கு பெருசா போடுற ஃபேன. என்ன சாப்பிடுறீங்க? காஃபியா கூல்ட்ரிங்க்ஸா? ஐயோ நிக்கிறீங்களே, யாராவது இவருக்கு ஒரு சேர போடுங்களேன். என்ன பாக்குற? லஞ்ச ஒழிப்பு அதிகாரிக்கு நீ எழுதி போட்ட மொட்டை கடுதாசி. இந்த ஆபீஸ்ல லஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வந்து விசாரிங்கன்னு எழுதியிருக்க. ஓ, இது என் கைக்கு எப்படி கிடைச்சதுன்னு பாக்குறியா? டேய் பலராமா, நீ பெட்டிஷன் எழுதுற, அதை கொண்டு போய் போஸ்ட் பாக்ஸ்ல போடுற, அதை ஒரு தபால்கார வந்து எடுத்து மூட்டையா கட்டணும், தபால் ஆபீஸ் போகணும், அங்கே சார்ட் அவுட் பண்ணணும், அடுத்த தபால் ஆபீஸ் போகணும், அதை ஒரு தபால்காரன் எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். அது பல பேரை தாண்டி ஆபீசர்கிட்ட போய் சேரணும். இடையில எவ்வளவு இடங்கள் இருக்கு, அங்கெல்லாம் நான் எவ்வளவு ஆட்களை வச்சிருப்பேன். பலராமா, உலகத்துல ரெண்டு வழி, ஒண்ணு ஓ வழி, இன்னொன்னு என் வழி. இது நாள் வரைக்கும் நான் ஓ வழியில குறுக்கிடாம உன்னை சந்தனமா இருக்க அனுமதிச்சேன். எப்ப நீ இந்த சாக்கடையோட வழியில குறுக்கிட ஆரம்பிச்சிட்டியோ, இனிமே அந்த பெருமாளே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாதுடா கண்ணா.
சேலஞ்ச்.
நான் சின்ன பசங்க கிட்ட எல்லாம் சேலஞ்ச் பண்ணி பழக்கம் இல்லை, காரியத்தை முடிச்சு காட்டுறேன். பலராமா, உன் வயசும் என் அனுபவமும் ஒண்ணுடா கண்ணா. அடுத்த பெட்டிஷனை வேற போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு பாக்குறியா?
நல்ல இந்த தடவை லெட்டர் பிடிச்சிட்டீங்க. இப்படி ஒவ்வொரு தடவையும் பிடிக்க முடியுமா?
அதான் சத்தியமூர்த்தி. கமலா, கொஞ்சம் உள்ள வரையாம வரும்போது புளியங்கோட்டையும் கூட்டிட்டு வா. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பலராம அக்காக்காரி சொன்னாலேன்னு ஸ்டாம்ப் பேப்பர்ல படிச்சு பார்க்காம கையெழுத்து போட்டுட்டா. அதனால அவனுக்கும் பொண்டாட்டிக்கும் உள்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
யாருக்கும் தெரியாம மாமூல கொடுத்து நம்ம கமலத்தை எதிரிகள் கூடாரத்துல உட்கார வச்சிருக்கேனே, இவ விஷயத்தை கக்காம இருப்பாளா? என்னடி கக்கிட்டா நீங்க என்ன பண்றீங்க? பலராமனுக்கு 1 hour over time போட்டு அவனை இங்கேயே அமுக்கி வைக்கிறீங்க. நான் உடனடியா நேரா அவன் வீட்டுக்கு போய் அவன் பொண்டாட்டி அட்டாக் பண்றேன்.